வணக்கம் மாணவர்களே, இன்று நாங்கள் உயிர் மெய் எழுத்துக்களை பார்ப்போம். உயிர் மெய் எழுத்துகள் என்றால் என்ன? உயிர் சக மெய், அதாவது உயிரும் மெய்யும் சேர்ந்த எழுத்துகள். அ முதல் ஔ வரையான பன்னிரண்டு எழுத்துகளும் உயிரெழுத்துகள் எனப்படும். இக் முதல் இன் வரையான பதினெட்டு எழுத்துகளும் மெய்யெழுத்துகள் எனப்படும். உயிர் இல்லாமல் எம்மால் இயங்க முடியாது. அதுபோலவே இந்த பன்னிரண்டு உயிர் எழுத்துகளும் எமது மொழிக்கு உயிர் போன்றவை. மெய் என்றால் உடம்பு. உயிரில்லாமல் உடம்பால் தனித்து இயங்க முடியாது. அதுபோலவே மெய் எழுத்துகளால் தனித்து இயங்க முடியாது. மெய்யெழுத்துகள் தனியே ஒரு சொல்லாக அமைவதில்லை. ஆனால் அவை உயிர் எழுத்துகளுடன் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாகும் போது அவை தனித்து ஒரு சொல்லாக இயங்கும். உயிர் எழுத்துகள் பன்னிரண்டும் பதினெட்டு மெய் எழுத்துகளுடன் புணரும் போது பன்னிரண்டு பெருக்கல் பதினெட்டு சமன் இருநூற்று பதினாறு உயிர்மெய் எழுத்துகள் உருவாகின்றன. பதினெட்டு மெய் எழுத்துகளும் பன்னிரண்டு உயிர் எழுத்துகளுடன் சேரும் போது இருநூற்று பதினாறு உயிர்மெய் எழுத்துகள் உருவாகின்றன. பதினெட்டு தர பன்னிரண்டு இருநூற்று பதினாறு. இருநூற்று பதினாறு உயிர்மெய் எழுத்துகளும் தனித்தனியே எவ்வாறு உருவாகின்றன என்பதையும் அவற்றை உச்சரிக்கும் முறை, எழுதும் முறை ஆகியவற்றையும் நீங்கள் இக்காணொளி வரிசையில் பார்த்து கற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.